தமிழகம் முழுவதும் ஐயப்ப பக்தர்கள் வீட்டிலிருந்தே விரதம் கடைபிடித்து ஐயப்பனின் அருளை பெற்று வருகின்றனர். அகில பாரதிய ஐயப்ப தர்ம பிரச்சார சபாவின் சார்பில் ஆண்டுதோறும் அந்த அமைப்பின் சங்க கொடியேற்றம் நிகழ்ச்சியானது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் கொரோனா காலம் என்பதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கூட்டம் நெரிசல் இல்லாமல் ஆங்காங்கே கொடியேற்ற நிகழ்ச்சியோடு என் வீடு என் கோயில் என்கின்ற தாரக மந்திரத்தினை முழக்கமிட்டு அதன்படி அகில பாரதிய ஐயப்ப தர்ம பிரச்சார சபா மூலம் தேசிய தலைவர் ஐயப்பதாஸ் அவர்கள் அறிவுறுத்தல் படி தேசிய பொதுச் செயலர் வெங்கடேஷ் ஆலோசனையின் கீழ் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கலியுக வரதன் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கப்பட்டு பூஜைகளும் எங்கேயும் கும்பல் இல்லாமல் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அகில பாரதிய ஐயப்ப தர்ம பிரச்சார சபாவின் karur மாவட்ட அமைப்பின் சார்பாக கடந்த கார்த்திகை 1ஆம் தேதி அன்று karur அடுத்த காந்தி கிராமம் பகுதியில் அமைந்துள்ள கிருஷ்ணா நகர் பகுதியில் வீற்றிருக்கும் அலுவலகத்தில் அகில பாரதிய ஐயப்ப தர்மா பிரச்சார சபாவின் தேசிய செயலர் வெங்கடேஷ் தலைமையில் சங்க கொடியேற்றம் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அகில பாரதிய ஐயப்ப தர்மா பிரச்சார சபாவின் மாநில தலைவர் ராஜு முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியினை தொடர்ந்து ஐயப்பனுக்கு மகா தீபாராதனையும் அன்னதானமும் நடைபெற்றது.
ராஜகுமாரனே, எங்கள் குல தெய்வமே, அப்பன் பரணே, தர்மத்தோன் மைந்தனே, பரனே சத்தியனே, என்னை அருள் புரிந்தவரே, ஓம் சாமியே, ஓம் சாமியே. தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமான பதினெட்டாம் படி மேல்காலும் இல்லாத வீரன் வீரமணி.
தன்வந்திரி மாதா பிதா ருத்வ உஷக்தமக.
காத்து ரட்சிக்க வேணும் பகவானே, பதினெட்டாம் படிக்கு அதிபதியே, ராஜகுமாரனே, தானியே.
சுவாமியே.
போட்டோ எடுத்துட்டீங்களா?
இதெல்லாம் உள்ள வச்சிடலாம். ஓம் மகாதேவசுதாய நம, ஓம் அவ்யாய நம, ஓம் லோகஹர்த்ரே நம, ஓம் பராத்பராய நம, ஓம் திரிலோகரட்சகாய நம, ஓம் தன்வினே நம, ஓம் தபஸ்வினிப்தம் நாகவல்லி தலையுடம் தாம்பூலம் பிரகிருதியாம் ஏதத் சர்வம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்புவஸ்வஹ. ஓம் ராஜாதிராஜாய பிரசவிசாகினே நமோ வயம் ஐஸ்வரனாய குர்மகே சமே காம காம காமாய மக்யம் காமேஸ்வர வைஸ்வரனாய ததா குபேராய வைஸ்வரனாய மகாராஜாய நமோ நம. ஓம் பாஸ்கராய வித்மகே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் சாமியே, ஓம் சாமியே, குருவே குருவே, கனி கொடுத்தவரே, எங்கள் குல தெய்வமே, ஏற்றமானூர் அப்பன் மகனே, உலகளந்தோன் மைந்தனே, உத்தமனே சத்தியனே, கோதாடி வந்தவரே, மகர ஜோதியே, மங்கள திருவிளக்கே, ஓம் சாமியே.